இந்தியாவை தரிசன பூமியாகி கொண்டு தன் வாழ்வை அல்லது பிறப்பை சிறப்பித்த ஓர் மிஷினரியுடைய வாழ்க்கையை சற்று கவனிப்போம். வெள்ளை உருவம், கொள்ளை கொள்ளும் பார்வை, கற்றோரும் காது கொடுத்து கேட்கும் பேச்சு, அலை போன்ற தமிழ் ஓசைக்கு சொந்தக்காரர், சிந்தனையாளர், திருச்சபையின் வழிகாட்டி, இறைவனின் அருள்கொடை அவர்தான் பேராயர் லெஸ்லி நியூபிகின். 1909ஆம் ஆண்டு ஜனவரி 8ஆம் நாள் இங்கிலாந்து நாட்டில் பிறந்தார். இறைவனை தேடும் வாஞ்சை இளம் வயதில் ஏற்பட்டது. இறையியல் படிப்பை தொடர்ந்தார். கிறிஸ்தவ இயக்கத்தில் இணைந்தார். கிறிஸ்துவின் நற்செய்தியை உலகமெங்கும் கூறும் ஆர்வம் இவரை உந்தி தள்ளியது. 1936ஆம் ஆண்டு திருமணமான தன் இளம் மனைவி ஹெலன் அம்மையாருடன் இந்தியா புறப்பட்டு வந்தார். இறையருளால் உந்தப்பட்ட இவர் தமிழை சரளமாக பேசும் கலையில் தேர்ந்தார். 1947ஆம் ஆண்டு மதுரையில் பேராயராக பொறுப்பேற்றார். பின்னர் 1965ஆம் ஆண்டு சென்னையிலும் பேராயராக பொறுப்பேற்றார். இவர் பதவி என்ற சிங்காசனத்தில் அமர்ந்து வேடிக்கை பார்த்தவர் அல்ல, மாறாக பிறர் வாழ்வோடு இணைந்து அவர்கள் வாழ்வையும் சிறப்பித்தவர். வறட்சியால் பாதிக்கப்பட்ட மக்களை தேடிச் சென்று அவர்களோடு தங்கி அவர்கள் குறைகளை களைத்தவர். கிறிஸ்துவின் சொல்லை அனுதினமும் செயலில் காட்டியவர். தாழ்த்தப்பட்ட மக்களின் பாதுகாவலானாய் விளங்கி சாதி ஏற்ற தாழ்வுகளை ஒழிக்க பாடுபட்டவர். நீதிக்கு குரல் கொடுத்தவர். தென்னிந்திய திருச்சபையை புகழின் உச்சிக்கு உயர்த்தியவர். இவர் ஒரு சிறந்த எழுத்தாளர். இவரது அருளுரைகள் இன்றும் எண்ணற்றவரால் பயன்படுத்தப்படுகின்றன. வாழ்வு முழுவதும் மனித நேயத்தை மனிதருக்கு கற்பித்த பேராயர் லெஸ்லி நியூபிகின் அவர்கள் 1998ஆம் ஆண்டு இதே நாள் ஜனவரி 30 இறைவனில் ஐக்கியமானார். அன்பரே, உமது பிறப்பு சிறப்பாக்கப்பட என்ன முயற்சி எடுக்கிறீர் என்பதை சிந்திப்போம். ஐக்கியத்தின் சீர்குலைவுக்கு வித்திடுகிறவர்கள் சுவிசேஷத்தின் எதிராளிகள் என்று லெஸ்லி நியூபிகின் அடிக்கடி தன் வாசகத்தில் குறிப்பிடுவது உண்டு. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.